நம பார்வதி பதையே அரகர மகாதேவ நமச்சிவாய வாழ்க. ஆக்கையால் பயன் என்? அரன் கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி என்னாத இவ்வாக்கையால் பயன் என்? இந்த உடம்புனால நமக்கு என்ன பயன் ஏற்பட போகிறது? விளையாட்டு போட்டியில் ஜெயிக்கிறோம் மற்றும் பல போட்டிகளில் ஜெயிக்கிறோம். அதற்கெல்லாம் இந்த உடம்பு துணை நிற்கிறது. அதில் கிடைக்கிற வெற்றியெல்லாம் நமக்கு நிரந்தரமான பயனா, நிரந்தரமான வெற்றியா என்று கேட்டால் இல்லை. இந்த உடம்பினாலே நாம் பெறக்கூடிய பயன் என்னன்னா, அடுத்து ஒரு உடம்பு வர ஒட்டாமல் தடுப்பது. இந்த பிறவி எடுத்ததன் நோக்கம் பிறவியை தடுப்பதற்காக. அப்போ இந்த உடம்பினால் வரக்கூடிய பயன் என்னவா இருக்க வேண்டும்? அக்கையால் பயன் என்? அரன் கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி என்னாதை வாக்கையால் பயன் என்கிறார். பூமாலை தொடுத்த பெருமானுடைய திருவடியிலே சாத்தி அப்பெருமான் குடிகொண்டிருக்கக்கூடிய கோயிலை வலம் வந்து வலம் வந்து வணங்குவதை தவிர வேறு எந்த பயனும் இல்லை. இன்னைக்கெல்லாம் சுகர் ப்ரெஷர் இருக்கிறவங்க நிறைய வாக்கிங் போகிறத பார்க்குறோம். எங்கேயோ வாக்கிங் போகிறதுக்கு ரத வீதியை சுற்றி வந்தால் புண்ணியத்துக்கு புண்ணியமும் கிடைக்கும், வைத்தியத்துக்கு வைத்தியமும் ஆகும். ஆன்றோர் பெருமக்கள் சிந்தித்து செயல்பட வேண்டுகிறேன். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவ நமச்சிவாய வாழ்க.